கிறிஸ்து இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி வழியாக தினம் ஒரு திருப்பாடல் என்ற நிகழ்ச்சி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பெயராலும் இதோ அவரது சமாதானத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அனைவருக்கும் எனது காலை வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருப்பாடலானது திருப்பாடல் அதிகாரம் 67 எடுக்கப்பட்ட வசனங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளினுடைய பல்லவியாக, கடவுளே மக்கள் இனத்தார் எல்லோரும் உம்மை போற்றி புகழ்வார்களாக என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய பின்னணியை நாம் சிந்தித்து பார்க்கின்ற போது, இஸ்ரேல் மக்கள் தங்களது அறுவடை திருவிழா கூடார விழாவுக்கு அடுத்து அவர்கள் அந்த திருவிழாக்கள் மூலமாக அந்த ஆண்டு முழுவதும் அவர்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைத்தனங்களையும் ஆசிர்வாதங்களையும் நினைத்து அந்த கடவுளுக்கு, உயிருள்ள ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற ஒரு பாடலாக இந்த பாடல் இருக்கிறது. இந்த பாடலை, இந்த திருவசனங்களை நாம் வாசிக்கின்ற போது நன்றியோடு கூடிய மன்றாட்டும் இடம்பெற்றிருக்கிற ஒரு பாடலாக இருக்கிறது. ஆண்டவரே, என் கடவுளே, என் மீது இறங்கி எனக்கு ஆசி வழங்கும், உம் திருமுக ஒளியை என் மீது வீசியருளும் என்கின்ற ஒரு மன்றாட்டோடு சேர்ந்த ஒரு ஆண்டவரை புகழ்கின்ற ஒரு புகழ்பாவாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, நம்முடைய கலாச்சாரத்திலே தமிழகத்திலே பொங்கல் திருவிழாவை நாம் அறுவடை நாளாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த வேளையில அந்த பொங்கல் திருநாளன்று, அறுவடை திருநாளன்று நாம் அந்த ஆண்டு முழுவதும் உழைத்து அறுவடையின் வழியாக பெற்றுக்கொண்ட விளைச்சலின் வழியாக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அந்த வகையான ஒரு சூழலைத்தான் இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்து கூறுகிறது. ஆண்டவர் வழங்கிய அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி சொல்லி அந்த மக்கள் இறைவனை போற்றுகிறார்கள், புகழுகிறார்கள். அவர்கள் ஆண்டவரை பார்த்து கூறுகிறார்கள், ஆண்டவரே, என் மீது இறங்கி இந்த ஆண்டு முழுவதும் எங்களை ஆசீர்வதித்து எங்களை நீர் வளப்படுத்தி இருக்கிறீர், பலப்படுத்தி இருக்கிறீர், உமது ஆசீரை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம், ஆகவே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என்று நன்றியின் மக்களாக இந்த திருப்பாடலை அவர்கள் பாடுகிறார்கள். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலானது அந்த இஸ்ரேல் மக்களுக்கு மட்டுமல்ல, மக்கள் இனத்தார் எல்லோரும் உம்மை போற்றி புகழ்வார்களாக என்ற பல்லவியை வாசிக்க கேட்டோம். ஆகவே மக்கள் இனத்தார் எல்லோரும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் சிந்தித்து பார்ப்போம்.
நாம் ஆண்டவரை போற்றுகிறோமா, புகழுகிறோமா, அவருக்கு நன்றி செலுத்துகிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். பல நேரங்களிலே நாம் அனுபவிக்கின்ற ஆசீர்வாதங்களும் நாம் பெற்றுக்கொண்ட பட்டங்களும் பதவிகளும் நமது உழைப்பாலே, நமது கடின முயற்சியாலே என்று நினைத்து கொண்டிருக்கிற நாம் அந்த உழைக்கக்கூடிய சக்தியையும் முயற்சியையும் ஞானத்தையும் அருளையும் கொடுத்தது கடவுள் என்று நாம் சிந்திக்கிறோமா என்பதை நாம் ஆழமாக சிந்திக்க அழைக்கின்ற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. நாம் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைத்தனங்களும் ஆண்டவரிடமிருந்தே வருகிறது என்பதை ஆழமாக நாம் விசுவசிக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, அதோடு கூட இன்றைய வாசகங்களை வாசிக்கும் போது வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்வுடன் பாடுவர், ஏனெனில் ஆண்டவர் மக்களினங்களை நேர்மையோடு ஆளுகின்றார், நாடுகளை வழிநடத்துகின்றார் என்கின்ற ஒரு வசனம் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து நாம் எதை கற்றுக்கொள்ள வேண்டும்? ஆண்டவருடைய நேர்மை என்கின்ற ஒரு பண்பு. அவர் எல்லா மக்களினத்தாரையும் நேர்மையோடு வழிநடத்துகிறார். இஸ்ரேல் மக்களை தெரிந்து கொண்ட மக்களினங்களாக நாம் பார்க்கின்ற போதும் ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு மட்டும் தன் நேர்மையை காண்பிக்கவில்லை, மாறாக எல்லா மக்களினங்களுக்கும் அவர் நேர்மையான ஒரு அரசராக, ராஜாவாக, தலைவராக, தகப்பனாக இருக்கிறார். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, நாம் செய்கின்ற, நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கை நேர்மையான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் நேர்மையாக வாழ்கிறார் என்றார் தனது கடமையை அவர் நிறைவாக செய்கிறார். மக்களினங்களை, நாடுகளை நேர்மையாக வழிநடத்துகிறார். தன்னிடத்திலே கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பை நேர்மையாக செய்வது என்பது அவரது கடமை உணர்வை காட்டுகிறது. நாம் கடமை உணர்வோடு நேர்மையாக நீதியோடு வாழ்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. கண்களை மூடி ஆண்டவரிடத்திலே வேண்டுவோம். எங்களை என்னாலும் வழிநடத்துகிற தெய்வமே, இஸ்ரேல் மக்களை மட்டுமல்ல எல்லா மக்களினங்களையும் நீர் நேர்மையாக வழிநடத்துகிறீர் என்பதை இந்த திருப்பாடல் வழியாக கற்றுக்கொண்ட நாம் உமது கடமை உணர்வை இந்த திருப்பாடல் வழியாக நாங்கள் புரிந்து கொண்டிருக்கிறோம். தெய்வமே, நாங்கள் செய்கின்ற எல்லா செயல்களிலும் நாங்கள் நேர்மையோடு செயல்படவும், எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் கடமை உணர்வோடு வாழவும், எங்களிடத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்ட எல்லா பணிகளையும் நாங்கள் உம்மை போல செய்ய எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் ஆண்டவராக கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.